என் பேர் யாக்கோபுன்னு சொல்றான். இனி உன் பெயர் யாக்கோபு எனப்படாமல் இஸ்ரவேல் எனப்படும், இஸ்ரவேல் எனப்படும், இஸ்ரவேல் எனப்படும், இஸ்ரவேல் எனப்படும் என்று சொல்லி என்ன செய்றார்? அங்கே அவனை என்ன செய்றாரா? ஆசீர்வதிக்கிறார். அங்கே அவரை ஆசீர்வதிக்கிறார். அந்த இடத்துல வாசிக்கிற பொழுது ஆசீர்வதித்த உடனே 31ல பாருங்க, அவன் பெனியேலை கடந்து போகையில் சூரியன் உதயமாயிற்று. அது வரைக்கும் அவன் வாழ்க்கையில இருள். அவன் போராடினதுக்கு பின்பு அவன் வாழ்க்கையிலே அவன் பெனியேலை கடந்து போகையில் சூரியன் உதயம் ஆயிற்று. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவன் வாழ்க்கையில வெளிச்சம் வந்துருச்சுன்னு அர்த்தம். அவன் வாழ்க்கையில வெளிச்சம் வந்துருச்சுன்னு அர்த்தம். ஆனா இதுக்கு இடையில என்ன நடக்குதுன்னா, அங்கே பயங்கரமான ஒரு போராட்டம் நடக்குது. அப்படி போராட்டம் நடக்க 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 அங்கே இஸ்ரவேல் பெற்றெடுக்கப்படுகிறான். இஸ்ரவேலாய் அவன் மறுரூபமாகிறான். இஸ்ரவேலாய் அவன் மாறுகிறான். இஸ்ரவேல் என்றால் இளவரசன் என்று அர்த்தம். இஸ்ரவேல் என்றால் மேற்கொண்டவன் என்று அர்த்தம். இஸ்ரவேல் என்றால் ஜெயம் பெற்றவன் என்று அர்த்தம். இஸ்ரவேல் என்றால் ஜெயம் பெற்றவன் என்று அர்த்தம். இஸ்ரவேல் என்றால் ஜெயம் பெற்றவன் என்று அர்த்தம்.